தினேஷ் வணக்கம் வணக்கம்ண்ணா உங்களை பற்றி சொல்லுங்கள் நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையை இருக்கீங்க அப்படின்னு சொல்லிங்க இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எப்படி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னால பாதிப்பு ஏற்பட்டுச்சு அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டால் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிறது ஒரு ஒரு விஷயத்த சொல்லலாம் நான் உடல் வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தேன் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டதுனால நான் ஹோட்டல் வச்சுருக்கதுனால அந்த ஹோட்டலை நானே சாப்பிட்டதுனால சிங்கிள் பேக்காக இருக்க வேண்டிய என்னுடைய வயிறுக்கு ஃபேமிலி பேக்காகிடுச்சு இதுதான் மிகப்பெரிய முதல் பாதிப்பு ரெண்டாவது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்லணும்னா ஃபாஸ்ட் ஃபுட்டால் நான் பாதிக்கப்பட்டேன்றத விட பல பேரை பாதிப்புக்கு உள்ளாக்கன்னே நான் சொல்ல முடியும் ஏன்னு சொன்னால் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் நாங்கள் என்னென்ன பயன்படுத்துறோம் எல்லாரும் வந்து பேசுறது வந்து ஃபாஸ்ட் ஃபுட் நன்மை நன்மைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க அது வந்து ஒரு உயர்தரமான ஹோட்டல் நான் சொல்ல வரல ஒரு தெருமுனைகள் இருக்கிற கடைகளில் அது எப்படி தயாரிக்கிறாங்க அதில் என்னென்ன பயன்படுத்துறாங்கன்றது நான் இன்னைக்கு சொல்லணுன்றதால சில பொருட்களை எடுத்து வந்திருக்கேன் இப்போ வந்து நம்ம எல்லாரும் சொன்னாங்க வந்து இதில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ல சிக்கன் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்னு வாங்குறோங்க சிக்கன் ரைஸ்ல நம்ம போடுறதுக்கு சிக்கன் பீஸ் போடுறாங்க பாத்தீங்களா அது வந்து வெள்ளையா இருக்கிற சிக்கனுக்கு சிகப்பு நிறத்துல ஒரு கலர் வரும் அந்த கலருக்கு வந்து இந்த பவுடர் பயன்படுத்துவோம் இது வந்து ஆரஞ்சு ரெட்ன்னு சொல்லுவாங்க இது கடைகளை நேரா போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது இந்த கலர் வந்து நீங்க கையில தடவிட்டீங்கன்னா உங்க கையிலிருந்து போறதுக்கே ரெண்டு நாள் ஆகும் அப்போ இதை நாங்க அந்த சிக்கன்ல போட்டு அதை பொறிச்சு எடுத்து தான் கொடுக்குறோம் இதை சாப்பிட்டா நம்ம வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முதல்ல வந்து வயிற்று போக்கு ஏற்படுறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கும் இது அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாஸ் ஐயா சொன்னார் இது நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க இந்த சோயா தெரு முனைகள்ல யூஸ் பண்ற ஃபாஸ்ட் ஃபுட் கடையில அப்படியே யூஸ் பண்ண மாட்டாங்க ஏன்னா இதோட விலை வந்து கூடன்றதுனால இதுக்குள்ள வந்து தண்ணியோ இல்ல அந்த ஒரு வாரம் வச்சிருந்த ஆயிலோ இதை மிக்ஸ் பண்ணிப்போம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் நாங்கள் அந்த கடாயில போடும்போது போட்டு எடுக்கும்போது சாதம் அதில் ஒட்டிக்கக்கூடாது அப்படின்றதுனால ஆயில் அதிகமாக பயன்படுத்துவோம் எந்த தெருமுனை கடையில் பயன்படுத்துகிற ஃபாஸ்ட் ஃபுட்லையும் ரீஃபைன்ட் சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க எல்லாரும் ஃபார்ம் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த ஃபார்ம் ஆயில் யூஸ் பண்ணுற அந்த கடாய் கடாய்க்கு பார்த்தீங்களா ஒரு வாரம் ஆனால் கூட அதை கழுவ மாட்டோம் ஏன்னு சொன்னா கழுவிட்டு அந்த ஆயில் போயிடுச்சுன்னா மறுபடியும் கேஸ் அதிகமா செலவாகும் அப்படின்றதுனால எல்லா கடைகளும் இப்படிதான் இருக்கும் இது வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருந்ததுனால நான் இது சொல்லாம இருக்க விரும்பலை ஏன்னா இருக்கிற உண்மையை நான் சொல்லிடுறேன் இதை உண்மையை வந்து பாஸ்போர்ட் வந்து நல்லது நல்லதுன்னு பேசுறாங்க பாத்தீங்களா இவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா இனிமே நிச்சயம் அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நான் அதை நம்புறேன் இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதுல ஒயிட் பெப்பர் பயன்படுத்துறோம் இந்த ஒயிட் பெப்பர்ல வந்து வர்றது எல்லாமே டூப்ளிகேட் தான் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்றாங்க கோல மாவு கோலமா இருக்கு இல்லைங்களா அது ஏன்னா இது ஒயிட் வரதுக்காக அதை மிக்ஸ் பண்ணி தான் கடையிலேயே விற்கிறாங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது அதுக்கடுத்தது அஜினோமோட்டோ அஜினோமோட்டோ வந்து உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க இந்த அஜினோமோட்டோவை கொஞ்சம் எடுத்து நம்ம நாக்கில் இங்க வச்சு பாருங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிங்க நாக்கு அந்த இடத்துல மரத்துக்கு மாதிரி ஆயிரும் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா டிவில நான் ஒரு நிகழ்ச்சியில அஜினோ அஜினோமோட்டோ வந்து ஒன்றும் சுவையான பொருள் இல்ல நாக்கில் இருக்கிற சுவையை தூண்டுகிற ஒரு சுரபியை வந்து அது அதிகப்படுத்துது அதுதான் அஜினோ மோட்டோடைய வேலையை தவிர அது வந்து ஒரு உணவுல சுவையான பொருள் இல்லைன்ற ஒரு செய்தி பதிவா தொலைக்காட்சியில் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சில்லி பவுடர் யூஸ் பண்ணுவோம் பிளாக் பெப்பர் இதுல போடுற மசாலாவே இதுதான் சால்ட் பிளாக் பெப்பர் ஒயிட் பெப்பர் சில்லி பவுடர் அஜினோ மோட்டோ சால்ட் இதை போட்டு இந்த சோயா சாஸ் ஊத்தி அதை கிண்டி எடுத்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி அஞ்சு நிமிஷத்துல எட்டு ரைஸ் நாங்க அடிப்போம் சார் அது வெந்துச்சோ வேகலையோ அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை ஒரு ரைஸ் ஐம்பது ரூபான்னா எட்டு ரைஸ் என்னாகுது ஆகுது ரூபாய் ஆகுது அஞ்சு நிமிஷத்துல நானூறு ரூபாய் சம்பாதிக்கணுன்றதுதான் தொழில் சிறுவர்களுடைய நோக்கமே தவிர அது மக்களுக்கு ஆரோக்கியமா இல்லையாறத பத்தி யாருமே அங்க நான் கவலைப்படுறதே கிடையாது இதுதான் உண்மை அதுக்கடுத்து இந்த சாஸ் இருக்கு பாத்தீங்களா இந்த சில்லி சாசல்லாம் இதை எடுத்து நீங்க கழுட்டி நம்ம மூக்கு கிட்ட வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா பட்டவங்களும் முகம் சுளிப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும் அதுக்குள்ள சார் டொமோட்டோ சார் ஸ்வீட்டாக இருக்குது ஸ்வீட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இதெல்லாம் பல நாட்கள்லாம் நமக்கு தேக்க விதத்தில் இருந்து ஸ்டாக்கான பொருளை தான் கிடைக்குது அடுத்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சிக்கன் யூஸ் பண்ணுறாங்க அந்த சிக்கன் வந்து அன்னிக்கி வாங்கின சிக்கன் அன்றைக்கே உபயோகப்படுத்துறாங்களா அப்படின்றது உண்மையாக உண்மையே கிடையாது ஏன்னா வினிகர் போட்டு மூணு நாள் சிக்கனாக இருந்தாலும் வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு போயிடும் கஸ்டமரை ஈஸியாக எங்களால் ஏமாற்ற முடியும் இந்த மாதிரி இருந்ததுனால தான் மனசாட்சிக்கு விரோதமாக நான் தொழில் செஞ்சேன்றதுனால அந்த கடையை இன்னைக்கு மூடிட்டு நிம்மதியாக எட்டாயிரரூபா சம்பளத்துக்கு ஒரு வேலையில் இருக்கலாம் Thank